Hi friends, அந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டத்திற்கான சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இடங்களில் நடக்க போகுது, நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த சிறப்பு முகாம் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்க போகுது. இந்த சிறப்பு முகாமில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூன்று துறைகள் இருப்பாங்க. அந்த பதிமூன்று துறைகள் சார்ந்த ப மனுக்களை பொதுமக்களாகிய நம்ம எந்த வாரம் இருந்தாலும் சரி அந்த மனுக்கள் வந்து அவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அதற்கு முப்பது நாட்களுக்குள்ளார தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இப்போது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் அண்ட் காஞ்சிபுரம், ஸோ இந்த மாவட்டங்களெல்லாம் மழை வெள்ளை காரணமாக, வெள்ளம் காரணமாக இது வந்து ஜனவரி மாதம் நடக்க போகுது இந்த நாலு மாவட்டத்தில். மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த முகாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சென்னையிலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. அண்ட் இந்த பதிமூன்று துறைகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன், எந்த மாதிரியான மனுக்கள்லாம் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ இருக்குன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பாருங்கள். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பு முகாம் எந்தெந்த ஊரில் நடக்க போகுது, எந்தெந்த இடங்களில் நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக ஒரு பத்து மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து மாவட்ட வாரியாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்கிறேன். அரியலூர், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், நீலகிரி, சேலம், தென்காசி, திருச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை. ஸோ இது எல்லா மாவட்டம், இந்த பத்து மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னா இந்த மாதிரி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டெய்லியும் எந்தெந்த ஊரில் எந்தெந்த இடத்துல வந்து இந்த சிறப்பு முகாம் நடத்த போகிறோம் அப்படின்னு மா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா விவரமும் கொடுத்துருக்குறாங்க இந்த பத்து மாவட்டங்களுக்கு. சரி, அப்போ மீதி உள்ள மாவட்டங்களுக்கு நாங்கள் எங்கே போய் தகவல் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதை நான் இப்போ சொல்லிடுறேன். இந்த பத்து மாவட்டத்திற்கான லிங்க் பாருங்கள். இப்போ நாமக்கல்னா நாமக்கலுக்கு நேராக ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு அரியலூர் மாவட்டம் அப்படின்னா அரியலூர் மாவட்டத்தோட லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். ஈரோடு மாவட்டம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தோட லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தபடியாக இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இதில் போயிட்டு தேதி வாரியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உங்கள் ஊருக்கு என்னைக்கு வந்து இந்த சிறப்பு முகாம் நடக்குது அப்படிங்கிறது இந்த தேதி வாரியாக செக் பண்ணலாம். ஸோ இடம் கொடுத்துருப்பாங்க, வார்டு கொடுத்துருப்பாங்க, இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பத்து மாவட்டத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் தனித்துவமாக வந்து செக் பண்ணிக்கலாம். அப்போ மீதி இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுறேன். மீதி இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு வெப்சைட், மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் கொடுத்துட்றேன்.
இப்போது இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஹோம் பேஜில் பாருங்கள், டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஜஸ்ட்டு இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், மக்களுடன் முதல்வர் கேம்ப் டீட்டெயில்ஸ் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இன்னைக்கு இந்த தேதியில் எங்கெங்கே நடக்குது, மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிற தகவல் இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அரியலூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரியலூரில் எங்கே நடக்குது, கோயம்புத்தூரில் எங்கே நடக்குது, கடலூரில் எங்கே நடக்குது. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி தேதியில் அந்த மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த சிறப்பு முகாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த பிடிஎஃப் ஃபைலில் வந்து தெரிஞ்சுக்கலாம். முப்பத்தி நாலு மாவட்டத்துக்கும் இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு தேதியில் எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு தான் அவங்க இதில் போஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வெப்சைட்டில் இந்த டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வரும், மக்களோட முதல்வர் கேம்ப் டீட்டெயில்ஸ் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போது டெய்லியுமே இந்த வெப்சைட் நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஒரு பத்து மாவட்டத்துக்கு மட்டும் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இந்த பத்து மாவட்டத்தை சார்ந்தவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கும் இந்த மாதிரி கம்பைல்டாக ஒரு பிடிஎஃப் ஃபைல் கிடச்சிது அப்படின்னா உடனடியாக நம்ம சேனலில் அதற்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுறோம். இந்த பத்து மாவட்டத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போயிட்டு டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் மனு கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த சிறப்பு முகாம் எல்லாருமே பயன்படுத்துங்க. எங்கெங்கே இதுக்கு முன்னாடி கொடுத்த மனுவுக்கு ஒன்றையும் காணோம் அப்படின்லாம் நினச்சி விடாதீங்க. முயற்சி திருவினையாக்கும். ஓகே, அதனால் நீங்கள் ஒவ்வொரு கே இந்த கேம்பில் போயிட்டு மனு கொடுங்க. இந்த கேம்பில் எந்த மாதிரியான மனுக்கள்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக, அதாவது மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் சம்மந்தமாக எல்லா வீடியோக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது எந்த மாதிரியான மனுக்கள்லாம் நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் அதில் சொல்லிடுறேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக அடுத்த ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதில் இப்போ நீங்கள் மனு கொடுக்க போகிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு மின் இணைப்பு வேண்டி ஒரு மனு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ இந்த முகாமில் பாருங்கள் என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னு. தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலமாக புதிய மின் இணைப்பு பெறுவது, மின் கட்டண மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றம் மற்றும் கூடுதல் மின் சுமை கட்டணங்கள், இது சம்மந்தமாக நீங்கள் மனு கொடுக்கலாம். முக்கியமாக வருவாய்த்துறையின் மூலமாக பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்கள், முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி, முதிர்கன்னி, மூன்றாம் பாலினத்திற்கான உதவித்தொகைகள், இது சம்மந்தமாக நீங்கள் வருவாய்த்துறைக்கு மனு கொடுக்கலாம். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த துறை எல்லாமே அந்த முகாமில் இருப்பாங்க. நீங்கள் நேரடியாக போயிட்டு அங்கே மனு கொடுக்கலாம். உடனடியாக உங்களுக்கு ஆன்லைனில் அந்த மனுவை அப்லோட் பண்ணிடுவாங்க.
அடுத்ததாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமாக கட்டுமான வரைபட ஒப்புதல், சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றம், வர்த்தக உரிமம், அதுக்கப்புறம் குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, பிறப்பிறப்பு சான்றிதழ், திடக்கழிவு மேலாண்மை மற்றும் ஆயுனை காலிமனை விரி வரி விதிப்பு, சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, இதெல்லாம் இந்த மனு கொடுக்கலாம் நகராட்சி நிர்வாகத்துக்கு. காவல்துறை மூலமாக பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள், நில அகப அபகரிப்பு மற்றும் மோசடி, போக்சோ சட்டத்தின் கீழ் புகார்கள். இப்போ உங்கள் நிலத்தை யாராவது அபகரிச்சிருந்தாங்க அப்படின்னா இல்லை மோசடி பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் காவல்துறைக்கு மனு கொடுக்கலாம், போலீஸ் கம்ப்ளைண்ட். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர், சர்க்கரை நாற்காலி, மூன்று சக்கர வண்டி, செயற்கைக்கால், காது கேட்கும் கருவி மற்றும் இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகள், சுயதொழில் வங்கிக் கடன் உதவி, கல்வி உதவித்தொகை, தொழில் பயிற்சி மற்றும் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு அட்டை. ஸோ இதுக்கு சம்மந்தமாக நீங்கள் இந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு மனு கொடுக்கலாம். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மூலமாக நல வாரியங்களில் உறுப்பினர் பதிவு, பதிவு புதுப்பித்தல் மற்றும் ஓய்வூதியம் உதவித்தொகை. அடுத்ததாக பாருங்கள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மூலமாக கட்டுமான வரைபட ஒப்புதல், நில உபயோக மாற்றத்திற்கான ஒப்புதல், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடு வேண்டிய விண்ணப்பம், இலவச வீடு வேண்டிய விண்ணப்பம், வீட்டு வசதி வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான விற்பனை பத்திரம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான ஆணை மற்றும் விற்பனை பத்திரம், இது சம்பந்தமாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு மனு கொடுக்கலாம். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலமாக பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், புதுமை பெண் திட்டம், ஆதரவற்றோருக்கான உதவித்தொகை, இது சம்மந்தமாக இந்த துறைக்கு நீங்கள் மனு கொடுக்கலாம். இப்போ மகளிர் உரிமைத்தொகை இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா, அது சம்மந்தமாக நீங்கள் இந்த முகாமில் மனு கொடுக்க முடியாது. இப்போ அது சம்மந்தமாக நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஜனவரி மாதம் வந்து அதுக்கான ஒரு ஸ்பெஷல் கேம்ப் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க கூட அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதற்கான தேதி வந்து அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம சேனல் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஓகே, அடுத்து அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மூலமாக கல்வி உதவித்தொகை மற்றும் வீட்டுமனை இணையவழி பட்டா, இதுக்கு இந்த துறைக்கு நீங்கள் மனு கொடுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கடன்லாம் லோன்லாம் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஸ்கீம் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், தாட்கோ அப்படிலாம் இருக்கும். ஸோ தாட்கோ கத கடன் உதவிகள், டாம்கோ கடன் உதவிகள், டாப்செட்கோ கடன் உதவிகள், கூட்டுறவு கடன் உதவிகள், மகளிர் சுய உதவிக்குழு கடன் உதவிகள் மற்றும் தொழில் முனைவோருக்கான கடன் உதவி ஆகிய தொடர்பான மனுக்களையும் முகாம் நடைபெறும் நாளன்று அந்தந்த மாநகராட்சி அல்லது நகராட்சி வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இது வந்து இந்த மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்துக்கும் இந்த துறைகளுக்கு நீங்கள் இந்த சேவை சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். ஸோ அது சரி, தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நான் ஒரு மனு கொடுக்க போகிறேன், அதுக்கு நான் எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா அது நாங்கள் தனியாக ஒரு பிடிஎஃப் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்ஸ் அதை ப்ரிப்பேர் பண்ணி முடித்தோன்னா அடுத்தபடியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.